அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
குருஜி வணக்கங்க ஜி.
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க.
வணக்கம். நான் பையனு கேட்கணுங்க.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க.
ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பிறந்த நேரம்
பன் பன்னெண்டு இருபத்தஞ்சு பிஎம்,
பன்னெண்டு இருபத்தஞ்சு பிஎம். பிறந்த இடம் சார்?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
கன்னியா ராசி, உத்திர நட்சத்திரம், மேச லக்னம்.
கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், மேஷ லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
அதான் சார், பையன் எப்படிங்க படி நல்லா படிப்பானா?
ஏங்க அருமையான ஜாதகங்க.
சந்தர்ப்பத்தை எப்படி இருக்கும்?
பத்தாவது கேந்திரத்தில் நாலு கிரகம் கூடி இருக்கக்கூடிய அருமையான யோக ஜாதகங்க. லக்னாதிபதி கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால, லக்னத்திலே இருக்கிறதுனால கோவக்காரனாக இருப்பான், அவ்வளோதான். கடுமையான கோவக்காரன்.
சரி சரி சரி,
இந்த நாலு வயசுலேயே அவனை பற்றி உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா குருஜி, கண்டிப்பா குருஜி.
அடிப்பான், அம்மா அப்பாவே அடிப்பான், பளிச்சுன்னு கை வாங்குவான்.
எனக்கு ஏற்கனவே ஒரு அண்ணா இருக்காங்க, அவன் கூட அப்படித்தான் சண்டையை தான் போட்டிருக்கானுங்க.
ஆமாம், பதினோராம் பதினோராம் இடம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறது. பதினோராம் இடத்துல ஒரு தனிப்புதன் இருக்கிறதுனால, அவர் சந்திர அதியோகத்தில் இருக்கிறனால அண்ணன் தம்பி பாசம்லாம் நல்லா இருக்குங்க.
சரிங்க
பத்தாம் இடத்துல நாலு கிரகம் இருக்கிறது பெரிய யோகங்க.
சரிங்க
பத்தாம் அதிபதி அங்கே தர்மகர்மாதிபதி யோகத்தில் நீச்ச குருவாக இருந்தாலும் சனியோட சேர்ந்திருந்து சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. பத்தாம் இடத்துல ஒரு திக்பலம் உள்ள கிரகமும் இருக்குது. இவன் வந்து கண்டிப்பாக சோட போயிட மாட்டான்.
சரிங்க
எதிர்கால வாழ்க்கை ரொம்ப பெரிய அளவில் நல்லா இருக்கும்.
சரிங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய ராகதிசையெல்லாம் குருவின் பார்வையில் இருக்குது.
ஐயர்
இவன் இவனுடைய அமைப்பு அதிகார அமைப்புங்க.
சரிங்க சரிங்க.
அரசு அரசு சார்ந்த வேலை, அதிகார அமைப்பில் கண்டிப்பாக கவர்மெண்ட் உத்தியோகத்தில் அதிகாரம் இல்லை. இந்த இந்த போலீஸு காவல்துறைன்னு சொல்கிறோம் இல்லையா,
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி போலீஸு காவல்துறை என்று சொல்லப்படக்கூடிய படிப்பு வந்து ஒரு மத்தியமமான ஏதோ ஒரு டிகிரியாக இருந்தாலும் சூரியன் திக்பலமாகி தனிப்புதன் சிம்மத்தை பார்த்து அதிகாரத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால வாயா போயா வாடா போடான்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒருத்தரை ஏப்பா இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிடக்கூடிய துறைகளில் அவர் இருப்பாருங்க.
சரி சரி
அதிகாரம் தான் பளிச்சுன்னு நல்லா தெரியக்கூடிய அமைப்பாக இருக்குது.
சரி
ஆகவே அவர் உண்மையிலே நல்லா படிப்பாருங்க.
சரி
நாலு வயசுலேயே இவரை பற்றி தெரியுதுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சந்திர செவ்வாய் தசைகள்லாம் இவருக்கு வந்து பெரிய அளவில் செலவும் வைக்க மாட்டார்.
சரி
யோக திசைகள் தான்.
சரி
ராகுவும் குருவின் பார்வையில் இருக்கிறனால வாழ்க்கையின் நடுமத்தியில் வரக்கூடிய ராகு திசை மிகப்பெரிய நல்ல திசையாக இருக்கும். அதிகாரம் உள்ளவராக அரசியலில் கூட வரலாங்க.
சரிங்க
இதை ஒரு பதினஞ்சு வயசுல நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம்.
சரிங்க சரிங்க. ஐ ஐபிஎஸ் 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 ஆகிற யோகம் இருக்குங்களா சார்?
இதைத்தானங்க இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சரிங்க
விடிய விடிய ராமாயணம் சீதைக்கு ராமன் சித்தப்பன்னு சொல்லுவாங்களா. நீங்கள் ஐபிஎஸ்ன்னு கேட்குறீங்க, நான் அதை வேற மாதிரி சொன்னேன்.
சரி சரி சரி
அதிகாரம் உள்ள துறைகள், வாயா போயான்னு கூப்பிட்றது யார்? போலீஸ்காரர் தான் வாயா போயான்னு கூப்பிடுவார். இவர் ஐபிஎஸ்ஸா என்னன்றது அந்த பத்து பதினஞ்சு வயசில் இவ்வளோ சீக்கிரம் அப்படிலாம் ஒன்றும் எடுத்தெடுப்பில் ஒரு மூணு வயசு குழந்தை முப்பது வயசில் இப்படி இருக்கும், அறுபது வயசில் இப்படி இருக்கும், எழுபது வயசில் இப்படி இருக்கும்லாம் சொல்கிறதுக்கு ஜோசியத்தில் வழி கிடையாதுங்க.
சரிங்க சரிங்க
அந்த துறைகளை நம்ம இது பண்ணலாம்.
சரிங்க சரி சரி சரி
பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் அதுக்கு கருத்து தெரிஞ்சு அது வரும்போது அது என்ன மாதிரியான ஆர்வத்தில் இருக்கிறாரு, மிலிட்ரிக்கு போகணும்னு ஆர்வத்தில் இருக்கிறாரா?
சரி சரிங்க
சில பேர் இதுக்கு மிலிட்ரிக்கு போகணும்னு இது பண்ணுவாங்க.
சரி சரிங்க
போலீஸ்காரரும் யூனிஃபார்ம் போடுறாரு, மிலிட்ரியும் யூனிஃபார்ம் போடுறாரு.
சரிங்க சரி
நீங்கள் எதை வச்சு கணிப்பீங்க ஐபிஎஸ்ல வருவாரான்றதை இராணுவத்தில் வருவாரான்ட்டு? நான் உண்மையை சொல்கிற ஜோசியங்க, எனக்கு பொய் சொல்ல தெரியாது.
சரி சரி கண்டிப்பா குருஜி. பையன் பெரிய பையனுக்கு உங்கள்கிட்ட தான் பார்த்தேங்க குருஜி, கிடைச்சது.
அப்புறம் என்ன? ஆ
இதுவே ஒரு வருஷமா அவங்க ட்ரை பண்ணி, ஒரு வருஷமா ட்ரை பண்ணி இப்போ ரெண்டாவது பையனுக்கு கிடைச்சிருக்குதுங்க.
சரி, இதுதாங்க இராணுவ உடுப்பு யூனிஃபார்ம் போடக்கூடிய அதிகார அமைப்புகள் இவருக்கு தெரியுது லேசா.
சரி, அப்பாவுக்கு நல்லா இருக்குங்களா ஜி? பையனுக்கு ராஜா அப்பாவுக்கு நல்லா இருக்குங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. சூரியன் வலுவாக இருக்கிறார், குரு வந்து நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறாரு, சூரியன் திக்பலத்தில் இருக்கிறார்.
சரிங்க
ஆகவே தகப்பனை வலிமையாக, நல்ல தாயெல்லாம் வலிமையாகத்தான் இருக்குது, அதில் எந்த குறையும் இல்லைங்க. இவர் பார்த்தவொன்னே பளிச்சுன்னு தெரியறது அதிகாரம் உள்ள துறைன்ட்டு.
சரிங்க
இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டார், இதே மாதிரி ஒரு பலன் சொல்லும்போது ஒரு இருபது வயது பையனுக்கு அவர் சொன்னார், மிலிட்ரி இராணுவ கிளாஸில் சேர்த்து விட்டுருக்குறேங்க, அவன் ஆசைப்பட்டான்னு சேர்த்து விட்டுருக்குறேன்னாரு.
சரி சரி
டப்புன்னு சொன்னேன், எப்போ உங்கள் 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 மகன் இருபது வயசு மகன் மிலிட்ரியில் பெரிய பதவியில் வருவார்னு சொன்னேன்.
சரி சரி
இதுதாங்க ஒரு குழு, ஒரு கிளிக்கோட தாங்க பலன் சொல்ல முடியும்.
சரி சரி
பார்த்த உடனே என்ன தெரியும், ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் போடக்கூடிய துறைகளில் வருவார்னு தெரியும்.
சரி சரி சரி
அவர் ஐபிஎஸ்ஸாக வருவாரா, எஸ்ஐயாக வர்றாரா, இதாக வராரான்ற அடுத்தடுத்த உள்ளுக்குள்ளே போகும்போது தான் சில விஷயங்கள் தெரியும்.
சரி சரி
தகப்பனே வந்து இராணுவ பள்ளியில் நான் சேர்த்து விட்டுருக்கிறேன்னு சொல்லும்போது இவர் எதிர்காலத்தில் மிகப்பெரிய இராணுவ அதிகாரியாக வருவார் அப்படின்றத தசாபுக்தி அடிப்படையில் கணிக்க முடியும். அது மாதிரி தான் உங்கள் பையனுக்கும் அதிகார அமைப்புகளில் வருவார்.
சரிங்க
ஐபிஎஸ்ஸாக வருவாரா, இராணுவமாக வருவாரா, வேறு விதமான அதிகாரங்கள் வருமான்றதை போக போக கணிக்கலாம் பதினஞ்சு வயசுக்கு பிறகு.
சரி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.